மர்மமான முறையில ஒரு செயலிழக்க வச்சது ரொம்ப மட்டமான விஷயம். அவ்வளவு கம்பீரமா இருந்தவர் அப்படியே கழுத்து தொங்க போடுற அளவுக்கு பேச முடியாத அளவுக்கு ஆக்குனதுக்கு என்ன காரணம்ங்கிறது உங்களை எல்லாருக்குமே தெரியும், ஜனங்க எல்லாருக்குமே தெரியும். நல்லா யோசிச்சு பாருங்க. நாங்கெல்லாம் ஒரே இடத்தை சேர்ந்தவங்க. ஒரே இடம்னா ஒரே மாவட்டத்தை சேர்ந்தவங்க. மதுரையில மதுரையிலிருந்து வந்த கிராமத்தாட்கள் தான் நாங்கெல்லாம். நாங்கெல்லாம் ஒரு படி படிச்சு பெரிய பட்டம் வாங்கி வந்த ஆட்கள் கிடையாது. கிராமத்துல சாதாரணமான வாழ்க்கையிலிருந்து வந்தவங்க தான். வந்து இங்க வந்து சென்னையில வந்து ஒரு பட்ட பாடுகள்லாம் உங்களுக்கு நாங்களும் பட்ட பாடு தெரியும். அது மாதிரி கஷ்டப்பட்டு மேலே வந்த ஒரு கலைஞர் அவர். தன்னால தன்னை தானே ஏத்திக்கிட்டு நடிக்கணுன்ற ஆர்வத்தோட வந்த ஒரு ஆளு. அப்படிப்பட்டவர். என்னன்னா நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா இடத்துலயும் மக்கள்லாம் எல்லா இடத்துலயும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல கம்பீரமா பேசுறாரு. ஐயோ என்னப்பா அப்படி அப்படிங்கிற மாதிரி படத்துல எப்படி ஆக்ட் பண்ணாரோ அந்த மாதிரியே ஸ்டேஜ்ல அவர் கட்சி ஆரம்பிச்சது ஸ்டேஜ்ல பேசுனது ஏய் மரியாதை அப்படின்னு இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பேசின ஒரு ஆளை வந்து அப்படின்ற அளவுக்கு ஆக்குனாங்கன்னா அது எப்படி ஆக்குனாங்க, யார் ஆக்குனாங்க, அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும் நம்ம. எல்லாம் எந்த வித அநியாயம் இருந்தாலும் நேரடியாக அப்படின்னு கத்தக்கூடிய ஒரு ஆளு, அப்படிப்பட்ட ஆளு வீழ்வாரா? வீழ முடியுமா? அவரை வீழ்த்த முடியுமா? அவரை மயக்கம் போட்டு கீழே விழ வைக்க முடியுமா? அவரை வந்து செயல்பாடு இல்லாமல் ஆக்க முடியுமா அப்படின்னா ஆக்கியிருக்காங்களே. நல்ல ஜனங்களை யோசிச்சு பாருங்க. அவர் இது இந்த நிலைமையில் இருக்கவங்கள சரி பண்றதுக்கு வைத்தியமே இல்லையா? அந்த உலகத்துல வைத்தியமே இல்லையா? அவர் வந்து விழுந்தாரு, அப்ப இருந்து அவரை சரி பண்ணி நிமித்தி கொண்டு வர்றதுக்கு வைத்தியமே மாத்திரையே எதுவுமே கிடையாதா? நிஜமா கிடையாதா? அப்படியா இருக்கு வைத்தியம்? இந்தியா இந்தியா வைத்தியம் நிலைமை அப்படியா இருக்கு? ஆனால் அவரை ஆக்கிய நிலைமை வந்து வேற மாதிரி என்று சொல்லுவது மொத்த எல்லாம் தெரியும். நம்ம நம்ம என்னென்ன வேலைகள் செய்து என்ன சூன்யம் வைக்கிறாங்கன்றதெல்லாம் நமக்கு எல்லாம் தெரியும். நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, யாரையும் எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த இருக்கு, அதை வச்சிருக்காங்க. ஒரு பூஜை பண்ணி ஒரு பண்ணி அது பண்ணி இது பண்ணி அவன் பேர்ல கூட சட்டை பழைய சட்டையோ நமக்கு எந்த இதுல நான் சொல்ல தேவையில்லை. அந்த மாதிரி மர்மமான முறையில ஒரு செயலிழக்க வச்சது ரொம்ப மட்டமான விஷயம் தான். இது வந்து இது வந்து நம்ம வந்து நினைச்சு பார்க்கவே முடியாத ஒரு சமாச்சாரம். ஒரு இந்த மாதிரி பண்ணவே கூடாது. அந்த மாதிரி ஒரு தைரியமான ஆளை அடுத்த முதல்வர் இவர் தான் சொல்லக்கூடிய அளவுக்கு உறுதிகரமா அந்த நேரத்துல இருந்த ஒரு நேரத்துல அது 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 வந்து இல்லாமல் இது இல்லாம பண்ணா கூட அவரை உயிரோட விட்டுருக்கலாம், உயிரோட செயல்பாடோட விட்டுருக்கலாம். அந்த செயல்பாடுகளை இழக்க வைத்தது வந்து ரொம்ப வேதனையானது. அந்த செயல்பாடுகளை தயாரிப்ப சரி பண்ண முடியாத, செயலில் இழந்தவைகளை சரி பண்ண முடியாத அளவுக்கு வியா ஒரு ஒரு மருத்துவ நிலை இருப்பதும் மற்ற நிலை இருப்பதும் ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு சமாச்சாரம். நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லாமே யோசிச்சு பாருங்க. அவ்வளவு கம்பீரமா இருந்தவரை அப்படியே கழுத்து தொங்க போடுற அளவுக்கு பேச முடியாத அளவுக்கு ஆக்குனதுக்கு என்ன காரணம்ங்கிறது உங்களை எல்லாருக்கும் தான் தெரியும், ஜனங்க எல்லாருக்குமே தெரியும். நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க பக்கத்து வீட்டுல நடந்தா நினைச்சு பாருங்க, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல நடக்கிறத நினைச்சு பாருங்க. அந்த மாதிரி ஆக்குனது அதுக்கு அதுக்கு அதுக்கெல்லாம் பல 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 விஷயங்கள்லாம் உண்டு, இருக்க பரிகாரங்கள்லாம் உண்டு. பல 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 அவங்க அவங்களுக்கு யாரு பண் வீட்டுல அதான் பேச முடியலமா. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஒரு உயிரோடு தெம்போடு இருக்க வேண்டிய ஒரு ஆளை வந்து இவ்வளோ நம்ம வெளியே கரைச்சி வச்சது, ஆக்கி வச்சது, அழிக்கு அழிச்சு இப்ப யாருக்கு என்ன லாபம்? எங்க அழிச்சவங்க எல்லாம் எங்க போனாங்க?
சார், இப்போ அவரோட இறப்பு வந்து செயற்கையானதுன்னு சொல்ல வரீங்களா?
செயற்கையானதுன்னு சொல்ல முடியாதுமா, இழக்க வச்சது, செயல் இழக்க வச்சது. புரிஞ்சுங்களா? இப்ப உங்களுக்கு இருக்க, உங்களுக்கு நீங்க இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, உங்களை நாளைக்கு நீங்க வந்து உங்களுக்கு பேட்டி கிடைக்குமான்னு சொல்லி பேசினவங்க வந்து, சார் நாங்க பேசுறோம் சார், நீங்க வந்து உங்களுக்கு பாட்டி எங்களுக்கு பேட்டி தர முடியுமான்ற அளவுக்கு ஒரு வியாதி உங்களுக்கு தெரியாமலே ஒன்றை ஒன்றை உங்கள் உடல்ல உடல்லையோ உங்க செயல்பாட்டுகளையோ உங்க ஆன்மாக்கள்லையோ இறக்கக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் இருந்ததுனால் உங்களை செயலிழக்க வச்சாங்கன்னு தான் சொல்றேன் நான். செயலிழக்க வச்சாங்க, செயல் இழக்க இழந்து போற அளவுக்கு வச்சு இப்படி ஆயிருக்குமா? நல்லா யோசிச்சு பாருமா. அவர் பேசின கடைசி வார்த்தை வரைக்கும், ஒரு சட்டசபையில பேசின வரைக்கும், அவர் வந்து மேடைகள்ல பேசுறப்ப அந்த கம்பீரமான பேச்சு பேசுற வரைக்கும் எப்படிப்பட்டவரா இப்படி இழந்து போவாரு செயலை. நல்லா யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரி இருக்கு, எத்தனை ஃபாரின் போறாரு, எங்கேயுமே தீர்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஒரு சமாச்சாரத்தை பண்றாங்க. அது எவ்வளவு பெரிய செயலா இருக்கும். ஆகையால் இப்படிப்பட்ட நல்லவங்களை அப்படிலாம் அழிக்கக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான எண்ணம். ஏன்னா ஒரு நல்ல மனுஷன், எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ரசிக்கக்கூடிய மனுஷன், எல்லாருக்கும் வேலைகள் கொடுத்து பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு ஆள், வீட்டுக்கு விளக்கு தேய்க்கிற ஆள், பணம் இல்லைன்னு கேட்டு வந்தாங்கன்னா வர்றவங்களுக்கெல்லாம் வாரி கொடுத்த ஒரு ஆள், நேரடியாக நான் பார்த்த ஒரு ஆள். எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் மற்ற யாருக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய பேர் வந்ததில்லை. எம்ஜிஆர் எப்படி கேட்டவங்களுக்கெல்லாம் வந்து பண்ணாரோ அதே மாதிரி கேட்டவங்களுக்கெல்லாம் பண்ணியே இவர் தான். இவர் வந்து சிஎம் வந்தார்னா நிறைய நல்லா நல்லபடியாக நடந்திருக்கும் விஷயங்கள்லாம். ஏன்னா ஏழைகளை அறிஞ்சவர், ஏழை நிலைகளை அறிஞ்சவர். அவர் இழந்தது நமக்கு பெரிய இழப்பு. என்ன பண்றது, ஏற்றுட்டு தான் ஆகணும், நம்ம ஏற்றுட்டு தான் ஆகணும். அவர் ஆத்மா சாந்தி அடைறதுக்கு நம்மளாம் வேண்டிக்கணும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா சார். சார், உங்களுக்கும் விஜயகாந்த் சாருக்குமான அந்த உறவை பத்தி சொல்ல முடியுமா?
நிறைய இருக்குமா, நிறைய இருக்குமா. நாங்கெல்லாம் ஒன்னா ஒரே, அதான் சொன்ன ஆரம்பத்துல ஒரே ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்தோம்னு சொல்லிட்டு அவங்க படங்கள் எல்லாத்துலையும் திரைப்படங்கள் மூலமா தான் பழக்கம். அதுக்கு முன்னால் நாங்கெல்லாம் பழக்கம் கிடையாது. திரைப்படங்கள் மூலமா வந்தபோது படங்களுக்கு எல்லா படங்களும் மேக்சிமம் அவங்க லாஸ்ட்ல வந்த படங்கள் எல்லாத்துலயுமே என்னுடைய பாட்டு, பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பாங்க அவருக்கு அவங்களுக்கு அந்த பாட்டு, அதோ வந்த நதியோரம் இளம் காதல் மாட்டம், நிறைய பாடல்கள் இருக்கும். நிறைய அவருக்காக நான் எழுதின பாடல்கள் இருக்கு, சொல்றதுக்கு முடியாது.
அண்ணனோட கதையமைப்புல அண்ணனுடைய செயல்பாட்டுனால ராசாத்தி ஒண்ணு வைதேகி கத்தெல்லாம் வந்தது. அது மாதிரி எங்களுக்கெல்லாம் அப்ப பழகும் போதெல்லாம் ரொம்ப இருக்கு. நான் ரெண்டு படம் டைரக்ட் பண்ணிருக்கேன். கோயில் காடைன்னு ஒரு படமும், ஒரு இது இது நம்ம ஏவிஎம் குமரன் அவர்கள் மூலமாக அவங்க படத்துலையும் நாங்கள் ஏவிஎம் படத்துலையும் நாங்கள் வந்து வெள்ளைப்புறா ஒன்று இன்னொரு படத்துலையும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். அப்போ ஒர்க் பண்ணும்போதெல்லாம் அவருடைய இயல்பான அந்த கொடைத்தன்மை நினைச்சு ஆச்சரியப்பட்டதுண்டு. அதுக்காக ரொம்ப ரொம்ப வித்தியாசமான மனிதர் இருப்பாங்க. இன்னைக்கு பார்க்க முடியாது, பார்க்க முடியாது, யாருமே பார்க்க முடியாது. இப்ப இனிமேல் பண்ணாங்கன்னா அது ஆக்டிங்கா தான் இருக்கிற மாதிரி தவிர உள்ளபூர்வமாக ஒரு மாநாடு நடத்தினாரு. நெய்வேலியில போய் போனோம். நெய்வேலியில எல்லா ஆர்டிஸ்டும் போனோம். அத்தனை பேருக்கும் ஒரு இடத்துல சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிருந்தாரு. எல்லாம் எல்லாம் அவ்வளவு பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட். நெய்வேலியில போய் நாங்கள் போய் போராட்டம் நடத்திட்டு இருந்தோம் சினிமா உலகம் அதுக்கெல்லாம் இவரெல்லாம் பாடுபட்டாலாம் நேரடியாக பார்த்தவங்க நாங்கள். அந்த மாதிரி ஒரு தைரியமான ஆளை வந்து நிலைகுலைய வச்சது ஏதோ அதை வந்து என்னத்தம்மா சொல்றது, என்னத்த சொல்றது, என்னத்த சொல்றது, அதை என்ன வார்த்தை சொல்ல முடியும்? ஒரு வார்த்தையும் சொல்ல முடியாது. எங்க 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 போச்சோ எல்லாம் போச்சோ, யாரு அவருடைய இப்படி ஆகணும்னு சொல்லி நினைச்சாங்களோ அவங்க இருக்காங்களா இல்லையோ, இல்லை என்னவோ என்ன ஆச்சோ, எல்லாத்தையும் நினைச்சு பாருங்க. யாரு எதுதான் நிரந்தரம் உலகத்துல? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே புரியல உலகத்துல, என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குதுங்கிற மாதிரிதான் இருக்குது. ஆகையால வாழ வேண்டிய ஒருத்தரை சிதைத்த ஒரு கொடுமையை நம்ம இவருடைய வாழ்க்கை வரலாறாக தெரிஞ்சுக்கலாம்.
சார், இந்த சமயத்துல ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க.
என்னம்மா நான் சொல்லி அவங்க ஆறுதல் அடைய போடுறாங்களா? நீங்க தயவு செய்து ஆறுதல் அடைங்க, நல்ல அவரு நல்லா இருக்கட்டும்னா கேட்பாங்களா? அவங்களுடைய ஆத்த ஆதங்கம் எல்லாம் சேர்ந்து வெளியே வந்து அவங்க அழைத்தானே செய்வாங்க. அவங்க முடிச்ச வரைக்கும் அழுங்க. உங்களுக்கு நீங்க எப்படி இழந்தீங்களோ, அதை எப்படி கேட்டீங்களோ அப்படி எப்படிங்களோ அழுங்க அழுங்க, அழுது கேளுங்க. உங்களுக்கு வர்ற துக்கத்தை அடக்காதீங்க. அப்ப சந்தோஷமும் படங்கள்ல பாத்தீங்க, இப்ப அவர் இல்ல, ஆகையெல்லாம் அதுக்கு அதுக்குரிய அந்த வேதனையில அழ வரும். அழுங்க அழுங்க, எப்படி எப்படி எல்லாம் அழுங்க. அதனால் அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி வேண்டி, ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டவர். ஆத்மா சாந்தி அடைஞ்சா அவர் மீண்டும் ஒரு பிறவி எடுத்து வந்து இந்த உலகத்துக்கு, நம்ம நாட்டுக்கு, எந்த இடத்துல பிறறாரோ அந்த இடத்துக்கு பெரிய சேவை செய்வார் அப்படிங்கிறதான் நமது சனாதன முறைகளில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்களை படி நீங்க வந்து நிஜமாவே வேண்டிங்க. அவர் இப்போ பிறந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்குனே வருவார்.